ஆடி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற தென்னக காசி பைரவர் ஆலயத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். ஈரோடு மாவட்டம் அவல்பூந்துறை அருகே ராட்டை சுற்றி பாளையத்தில் தென்னக காசி பைரவர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த பிரசித்தி பெற்ற ஆலயத்தின் நுழைவாசலில் உலகிலேயே மிக உயரமான 39 அடி உயரமும் 18 அடி அகலமும் கொண்ட பைரவர் சிலை கொண்ட இந்த ஆலயத்தில் மூலவராக உள்ள ஸ்வர்ணலிங்க பைரவருக்கு பக்தர்களே பூஜைகள் செய்யலாம் என்பது தனி சிறப்பு. இன்று ஆடி மாத தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு கால பைரவர் ஆலயத்திற்கு ஈரோடு, கரூர், நாமக்கல், திருப்பூர், கோவை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து அபிஷேகம் செய்தனர். ஆன்மீக குரு ஸ்ரீ விஜய் சுவாமிகள் தலைமையில் பைரவருக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் தங்கள் கைகளால் பைரவருக்கும் ஸ்வர்ணலிங்கத்திற்கும் பாலபிஷேகம் செய்து பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.